வணக்கம் மக்களே. இப்போ நான் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, தஞ்சாவூர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி கட்டினாங்க, எப்படி கட்டியிருக்க முடியும், அந்த ஊரை சுற்றி 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பாறைகளோ மலைகளோ இல்லை, அந்த கற்களை எங்கிருந்து எப்படி எடுத்து வந்திருப்பார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே வரமாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி மக்களே. அதை பார்க்கலாம். வணக்கம் மக்களே. வந்து தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். தஞ்சை பெரிய கோயில் வரலாறை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறார்கள், அந்த கோயிலை எப்படி கட்டினாங்க? தஞ்சாவூரை சுற்றி 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு எங்கும் பாறைகளோ மலைகளோ கிடையாது. எங்கிருந்து எப்படி இத்தனை டன், இத்தனை ஆயிரம் டன், இத்தனை லட்சம் டன் கற்களை கொண்டு வந்து எப்படி கட்டினார்கள் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? சரி, நானும் அதை பற்றி யோசித்தேன், எப்படி எடுத்துன்னு வந்திருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் ஒரு விஷயம் எனக்கு கவனித்தேன். மலைத்தொடர்கள், இப்போது மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதை பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, வடநாட்டில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், கேரளா திருவனந்தபுரம் வரைக்கும் 1500 2000 கிலோமீட்டருக்கு ஒரு எங்கேயும் விடுபடாமல் தொடர் மலைத்தொடர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை இருக்குது, அது வந்து மலைத்தொடர் இல்லை, அந்த ஊரில் மட்டும் ஒரே ஒரு மலை தனியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மாமல்லபுரம் ஒரே ஒரு பாறை குன்று, அந்த ஊரில் மட்டும் ஒரு பாறை குன்று இருந்திருக்கு. அதே மாதிரி சித்தன்னவாசல் புதுக்கோட்டை, அதுவும் வந்து ஒரு பாறை குன்று, தொடர் மலை கிடையாது. அதே போல் தஞ்சாவூர்லேயும் முற்காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மலைக்குன்று இருந்திருக்கு. அந்த மலைக்குன்றை அப்படியே செதுக்கி கோயிலாக்கி விட்டார்கள் என்று எனக்கு தோன்றுது. அப்படி தான் செய்திருக்க முடியும். ஏன்னா அத்தனை அத்தனை லட்சம் டன் கற்களை எப்படி, அவ்வளோ பெரிய கற்களை எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்க முடியும்? அந்த காலத்தில் சாலை வசதிகள் கிடையாது.
அதுபடி யானையை 10,000 யானை சோழ மன்னர்களிடம் இருந்தாலும் யானை கட்டி இழுத்து வந்திருக்க முடியும் என்று எனக்கு தோணலை. ஏன்னாக்கா அவங்க அந்த காலத்தில் தார் சாலைகள்லாம் கிடையாது, வெறும் மண் சாலைகள் தான். அதில் தான் போகணும் வரணும். அதில் வந்து கற்களை வைத்து யானையை கட்டி இழுத்து வர முடியாது, அப்படி பண்ணுற முடியாதுன்னு எனக்கு தோணுது. அதனால் இப்படி தான் வந்து இருக்கணும். ஒரு மலைத்தொடர் கிடையாது, அங்கங்கே வந்து ஒரு குன்று இருந்திருக்கு அங்கே. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கூட அங்கங்கே குன்றுகள் இருக்குது பார்த்தீங்களா? குன்றத்தூர் அந்த மாதிரி அது தனி சின்னதாக ஒரு குன்று. அந்த மாதிரி தஞ்சாவூர்லேயும் ஒரு குன்று இருந்திருக்கு, பாறை கற்களால் ஆன ஒரு குன்று இருந்திருக்கு. அந்த குன்றை, பெரிய குன்று இருந்திருக்கு, பாறை கற்களால் ஆன ஒரு குன்று இருந்திருக்கு. அதை அப்படியே செதுக்கி கோயிலாக மாற்றியிருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. இதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். உங்களுடைய கருத்தை நீங்கள் காமெண்டில் சொல்லுங்கள்.